அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையிலே ஓர்மை ஏற்படுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இந்த அற்புதமான வழிமுறைகளை நாம் பின்பற்றினால் நிச்சயமாக தொழுகையிலே ஓர்மை என்பது ஏற்படும். இன்றைக்கு நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். தொழுகிறோம், தொழுகையிலே போய் நிற்கிறோம், ஆனால் தொழுகையில எந்த விதமான ஓர்மைகளும் ஏற்பட மாட்டேங்குது, அதற்கு என்ன வழி, ஓர்மை ஏற்படுவதற்கு என்ன வழி என்பதாகவெல்லாம் கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதில் ஃபர்ஸ்ட் என்னன்னா, அல்லாஹுவை நாம பார்க்குற மாதிரி வணங்கணும். நான் ஏற்கனவே பயான்ல நான் சொல்லியிருக்கிறேன், அல்லாஹுவை நாம பார்க்குற மாதிரி வணங்கணும். அன் தஅபுதுல்லாஹுக்க அன்னக தராஹு ஹதீஸ்ல வருகிறது. அல்லாஹுவை நாம பார்க்குற மாதிரி வணங்கணும். இந்த ஸ்டேஜுக்கு நாம இன்னும் வரலை. பெரிய பெரிய நபிமார்கள், வழிமார்கள், இறைநேசர்களை தவிர அவர்களெல்லாம் தொழுகையிலே போய் நின்று விட்டால் யார் கூப்பிட்டாலும் தெரியாது, யார் என்ன பேசினாலும் தெரியாது, ஒரே சிந்தனையோடு ஓர்மையோடு அவர்கள் தொழுவார்கள். நாம இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு வரல. சரி, குறைஞ்ச குறைந்தபட்சம் இந்த ரெண்டாவது வழிமுறை சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் நம்மை கவனிக்கிறான், அல்லாஹ் நம்மை பார்க்கிறான், இந்த ஒரு அடிப்படையிலாவது நீங்கள் தொழுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இது இரண்டாவது வழிமுறை. ஃபர்ஸ்ட் வழிமுறை என்னன்னா, அல்லாஹுவை நாம் பார்க்கிற மாதிரி வணங்கணும், தொழுகணும். இரண்டாவது, அல்லாஹ் நம்மை கவனிக்கிறான், அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்கிற ஒரு அடிப்படையிலே தொழ வேண்டும். மூன்றாவது, தொழுகையிலே ஓர்மை ஏற்படுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிற மூன்றாவது வழிமுறை என்னவென்றால், அந்த இந்த குர்ஆன் ஆயத்துகளுடைய அர்த்தங்களை கவனித்து கொண்டே வர வேண்டும். அரி அர்த்தம் புரிந்தவர்கள், அர்த்தம் நிறைய வருது இல்லை, ஈசாவுடைய வரலாறு, மூசாவுடைய வரலாறு, ஃபிரௌனுடைய வரலாறு, அந்த அர்த்தங்களை நாம் கவனித்து கொண்டே வருகிற போது தொழுகையிலே ஓர்மை ஏற்படும். நான்காவது வழிமுறை, அந்த வார்த்தைகளில் கவனம் செலுத்த வேண்டும், அல்ஃபாதுகளில் கவனம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு ஓதணும் இல்லையா, அந்த வார்த்தைகளில் கவனம் செலுத்த வேண்டும். வார்த்தைகளில் கவனம் வேண்டும், அர்த்தங்களில் கவனம் வேண்டும், அவன் நம்மை பார்க்கிறான் என்கிற உணர்வு வேண்டும், அல்லது நாமே அவனை பார்ப்பது போல் தொழ வேண்டும். இந்த நான்கு வழிமுறைகளை நாம் பின்பற்றினால் தொழுகையிலே ஓர்மை என்பது ஏற்படும். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், மெதுவாக அவசரமாக தொழாமல் நிதானமாக தொழுகிற போது அந்த தொழுகையிலே ஓர்மை என்பது ஏற்படும். இன்னைக்கு நம்முடைய தொழுகைகள் எப்படி இருக்கிறது? வேக வேகமாக பட்டு பட்டுன்னு தொழுகிறோம். ஒரு நிமிஷத்துல ரெண்டு ரக்காயத்து, ரெண்டு நிமிஷத்துல நாலு ரக்காயத்து, இந்த மாதிரிலாம் சில வீடியோக்கள்லாம் வருது ரமலானுடைய நேரங்களிலே.
தராவிஹ் தொழுகைகள் வேக வேகமாக தொழுகிற மாதிரி அதெல்லாம் நம்பிட வேணாம். அதெல்லாம் ஸ்பீடு எடிட் பண்ணது, அதெல்லாம் நம்பிட வேணாம். ஆனால் நிறைய பேர் ஸ்பீடாக வேக வேகமாக தொழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ரெண்டு நிமிஷத்தில் மூன்று ரக்காய் நாலு ரக்காய் தொழுவாங்க. அப்படி தொழாமல் மெதுவாக ஆற அமர இல்ல தஅதீல், அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள். இந்த அறிவிப்பு இந்த ஹதீஸ் எல்லா நூட்களிலும் வருகிறது. ஒருத்தர் பள்ளிக்கு வருவார், ஒரு சஹாபி வருவார், வந்து தொழுவார். அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க, ஒரு ஓரமாக பள்ளியில் உட்காந்துருக்கிறாங்க. அவர் போய் தொழுகிறார், ஒரு கிராமவாசி. தொழுகைனா எப்படிப்பட்ட தொழுகைனா வேக வேகமாக, நம்முடைய தொழுகையெல்லாம் மிஞ்சிரும், அந்த அளவுக்கு வேக வேகமாக தொழுதுட்டு வராரு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை கூப்பிட்டு என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மனிதர் சொல்லுகிறார், நான் தொழுதேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கும் ஃபசல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, நீங்கள் இன்னும் தொழுகலை, மறுபடியும் நீங்கள் போய் தொழுது விட்டு வாருங்கள் என்பதாக சொன்னார்கள். தொழுன்னு சொன்ன உடனே அவர் திருப்பியும் அதே மாதிரி எப்படி ஃபஸ்ட்டு வேக வேகமாக தொழுதாரோ அதே மாதிரி தொழுதுட்டு வராரு. திருப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டு, நீங்கள் தொழுகலை, திருப்பி தொழுதுட்டு வாங்க, நீங்கள் இன்னும் தொழுகலை, திருப்பி தொழுதுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மறுபடியும் அதே போல் தொழுகிறார்கள். இது போன்று மூன்று தடவை அதே போல் நடக்கிறது. அந்த மனிதராவது கேட்டிருக்க வேண்டும், யார் சொல்ல என்னுடைய தொழுகையில் என்ன குறை என்பதாக கேட்டிருக்குமே, அதுவும் கேட்கவில்லை. கேட்டிருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி இருப்பார்கள், அதையும் கேட்கவில்லை. மாறாக தொழுன்ன ஒன்று போய் பட்டு பட்டுன்னு தொழுதுட்டு வந்துட்டாரு. கடைசியில் நான்காவது முறையாவது தான் அவர் கேட்டார், என்னுடைய தொழுகையிலே என்ன குறை, நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர வைத்து சொல்லி தந்தார்கள். அதாவது தக்பீர் கட்டி நீங்கள் ருக்குவுக்கு போனீங்கன்னா நிம்மதி பெறும் வரை இருக்க வேண்டும். ருக்குவிலே நிம்மதி பெறும் வரை, சஜிதாவிலேயும் நிம்மதி பெறும் வரை இருக்க வேண்டும். இரு சஜிதாக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சிறு இருப்பு இருக்கிறது அல்லவா, அந்த சிறு இருப்பு கூட நிம்மதி பெறுகிற வரை இருக்க வேண்டும். நிம்மதி பெறுகிற வரை என்றால் இல்ல தஅதீல் என்று சொல்லுவார்கள், அதாவது ஒரு அளவுக்கு ஆற அமர தொழ வேண்டும். எனவே தொழுகையை வேக வேகமாக தொழாமல் நிதானமாக நிம்மதி பெறும் வரை நாம் தொழுதோமேயானால் அந்த தொழுகையிலே ஓர்மை என்பது ஏற்படும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய தொழுகையிலே ஓர்மையை தந்த அருள் புரிவானாக. ஹுஷூ குழுவோடு தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.